ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற பூண்டி மாதா கோயிலுக்கு போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஹோலி லேண்ட் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு குகை மாதிரியே இருக்கும். இதுக்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஆலய நிர்வாகம் தான் இதை மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உள்ளே போனோம் உள்ளே போனோம்னா இயேசு கிறிஸ்து வாழ்ந்து இறக்குற வரைக்கும் என்னென்ன பண்ணாரோ அந்த அடையாளங்கள்லாம் இருக்குது. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு. இயேசு யூதேயா நாட்டில் இருக்கக்கூடிய பெத்லகேம் எனும் கிராமத்தில் மாட்டு தொழுவத்தில் மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் மகனாக பிறந்த நிகழ்வு. இதுதான் நம்ம முதலாவதாக பார்க்குறோம். ரெண்டாவதாக சாலமோன் அரசர் கட்டிய மிகப்பெரிய பேராலயமான எருசலேம் பேராலயத்தை பார்க்குறோம். அந்த எருசலேம் ஆலயம் இன்ன வரைக்குமே ஒரு மிகப்பெரிய வரலாற்று பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு கிணத்து அடியில் இருந்துட்டு சமாரிய பெண்ணுக்கிட்ட நீர் கேட்பார். அந்த சமாரிய பெண் வந்து, நீங்கள் ஒரு யூதர், நான் ஒரு சமாரிய பெண், என்னிடம் நீங்கள் எப்படி நீர் கேட்கலாம், நான் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணாயிற்று என்று கேட்பாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சரியான பதில் சொல்லியிருப்பார். கடவுளுடைய பிறப்பில் எல்லோரும் சமம்தான் அப்படின்னு சொல்லி நிகழ்த்திய ஒரு காட்சி தொகுப்பையும் அங்கே வச்சுருப்பாங்க. அடுத்து சமாரிய நாட்டிலேருந்து கலிலேயா நாட்டுக்கு போனோம்னா அங்கு தான் இயேசு கிறிஸ்து பல நாள் வாழ்ந்தார். தனது தந்தையினுடைய தச்சு தொழிலை அவர் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மா கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்ததை நம்ம அங்கே காட்சி அமைப்பாக பார்க்குறோம். அடுத்தபடியாக அதிலிருந்து கற்பநாகு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல ஒரு தேவாலயத்தில் இயேசு கிறிஸ்து விவிலிய சுருளை படிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்குறோம். அப்படியே அந்த கற்பநாகு நகரிலிருந்து கலிலேய கடற்கரை ஓரமாக நகர்ந்து வந்தோம்னா அங்கே தாங்க இரவு முழுவதும் வலை வீசி மீன் பிடித்த இருவரோடு இயேசு கிறிஸ்து படகுல அமர்ந்திருப்பார். அந்த இருவர் வேற யாரும் இல்லை, ராயப்பரும் அவருடைய சகோதரரான அந்திரேயாவும். இவங்க தான் முதல் சீடர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களோடு படகுல அமர்ந்திருக்கிற காட்சியை தான் நாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் தன்னுடைய முப்பதாவது வயது நிரம்பியதுக்கப்புறம் திருமுழுக்கு யோவானால் யோர்தான் ஆற்றங்கரையில் ஞானஸ்தானம், அதாவது திருமுழுக்கு பெற்ற காட்சி பகுதிப்பை தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் எருசலேம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெத்தானியா கிராமத்தில் இறந்து போன லாசரை உயிரோடு எழுப்பக்கூடிய காட்சியையும் அங்கே வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இயேசுவும் அவரது அன்னையும் ஒன்றிணைந்து ஒரு புதுமையை நிகழ்த்திய கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போக அங்கே வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய நிகழ்வையும் அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா யோர்தான் ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கிற எரிக்கோ நகர் குகையை தான் பார்க்குறோம். ஸோ இது எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவோட பயணிக்கிற ஒரு நிகழ்வு நமக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு, அவர் வளர்றாரு, தந்தையோடு சேர்ந்து தொழில் செய்கிறாரு, அதுக்கப்புறம் சீடர்களை தேர்ந்தெடுக்கிறாரு, பல பல அற்புதங்களை செய்கிறாரு. அதுக்கப்புறம் இறுதியாக அதுக்கப்புறம் மேலே போய் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பாடுபட்டு சிலுவையில் தொங்கிய காட்சியை அங்கே வச்சுருப்பாங்க. மிகவும் நேச்சுரலாக இருக்கும். அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த பிழிவுகள்லாம் அப்படியே ஊடுற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப தத்ரூபமாக அந்த சொரூபத்தை அது மேலே வச்சுருப்பாங்க. ஸோ அதையுமே பார்த்தோம். அதுக்கப்புறம் அதிலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து வெளியில் வர்றதுக்கான எக்ஸிட் குகைக்குள்ளே வரும்போது அங்கே அங்கே இயேசு கிறிஸ்து இறந்த உடலை அங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சொரூபத்தையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பூண்டி மாதா கோயில் போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோலி கேவ், அதாவது புனித இடத்துக்குள்ளே போங்க. உள்ளே போய் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த வரலாறெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து நமக்காகவே வாழ்ந்து, நமக்காகவே இறந்து, நமக்காகவே உயிர்த்தெழுந்தார்.
துவங்குகின்றார். உங்கள் நீங்களும் உப்பை காரத்தை வீசாதீர்கள்.
ஸோ அவர் கூறியது போல அனைவரிடத்திலும் அன்பு காட்டி ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அன்பை மட்டுமே அடித்தளமாக வைத்து வாழ்வோம்.
உப்பு
ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
அன்பர்களே, இதுவரையிலும் இயேசு பணிபுரிந்த.
ஆமேன்.